ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Namma Ooru Lunch Box. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் நம்ம குக் வித் கோமாளியில் ஷெஃப் ஆஃப் the week வாங்கின பிரியங்கா அவங்க பண்ண ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். பன்னீர் ப்ரான் கிரேவி. ஸோ இது வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கிறோம். அதுக்கு வந்து சில இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சீரகம், அப்புறம் பெப்பர், அப்புறம் கடலைப்பருப்பு, நாலஞ்சு காஞ்ச மிளகா, அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஃபைன் பவுடரை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் நல்லா ஃபைன் பவுடரை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இங்கே அரை கிலோ ப்ரான் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து மேரினேட் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுருங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பன்னீர் பீசஸ் எடுத்து நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் வந்து பன்னீர், அதுக்கப்புறம் வந்து நாலஞ்சு முந்திரி பருப்பு வந்து ஊற வச்சது, அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி, அப்புறமா வந்து தேங்காய் எண்ணெய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து நம்ம கிரேவிக்கு நல்லா ஒரு ரிச் க்ரீமி கன்சிஸ்டன்சி வந்து கொடுக்கும். ஸோ நீங்கள் இந்த ரெண்டு மெத்தடில் எந்த மெத்தட் வேணாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் ரெண்டுமே வந்து ஃபாலோ பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ஹோல் ஸ்பைசஸ் வந்து சேர்க்குறோம். பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நல்லா பொடிசாக சாப் பண்ணி இதில் வந்து சேர்க்குறேன். இது நல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் சேர்க்குறேன். இதுவும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிற வரைக்கும் நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லாவே சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பொடி, அது வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த மசாலா கிரேவி வந்து நல்லா திக் இந்த மாதிரி பேஸ்ட்டாக வர வரைக்கும் நம்ம அதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம்ல ப்ரான், அது வந்து சேர்த்துக்கலாம். ப்ரான் வந்து ரொம்ப ஓவர் குக் பண்ணிடாதீங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும் மேக்ஸிமம் ப்ரான் செய்கிறதுக்கு. ஸோ அதனால் வந்து ஒரு டூ மினிட்ஸ் வரைக்கும் நல்லா மூடி போட்டு வச்சுட்டாலே போதும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஆல்ரெடி ப்ரான்லேருந்து நல்லா இந்த மாதிரி தண்ணி விடும்.
இப்போ வந்து இந்த டைமில் வந்து நம்ம வந்து கிரேட் பண்ண பன்னீரை வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறோம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, நல்லா அரைச்சி வச்ச பன்னீர் பேஸ்ட் அப்படின்னு, அதுவுமே இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ நீங்கள் இதை சேர்க்கும் போது நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி நல்ல ஒரு க்ரீமி ரிச் லுக் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கும். அண்ட் அதுக்கப்புறம் டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு நான் தண்ணி மட்டும் சேர்க்குறேன். உங்களுக்கு கிரேவி எவ்வளோத்துக்கு வேணுமோ அவ்வளோத்துக்கு நீங்கள் வந்து நல்லா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நான் க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். இப்போ நான் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மேலே கார்னிஷிங்க்கு வந்து நம்ம வந்து கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கிறோம். பாருங்கள், நம்மளோட சூப்பரான பன்னீர் ப்ரான் காம்போ வந்து எவ்வளோ அழகாக ரெடி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சப்பாத்தி, ரைஸ், அதுக்கப்புறம் வந்து இட்லி, தோசை, நானுக்கெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஒரு லஞ்ச் பாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.